இன்றைக்கு எங்க வீட்டு இரவு சாப்பாடு நல்ல ஒரு அரிசி மா புட்டை வச்சு கொண்டு இருக்கிறேன். கருவாட்டு பொரியல், நெத்தலி கருவாட்டு பொரியல், கத்தரிக்காய் போட்டு பொரிக்க போறேன். இப்ப நெத்தலி கருவாடு நல்லபடியா கழுவிட்டு இப்ப தனியா பொரிச்சு முதல் எடுக்க போறேன். பொன்னிறமா நெத்தலி கருவாடை பொரிச்செடுக்க போறேன். கத்தரிக்காய் ஒரு பெரிய நீட்டு கத்திரிக்காய் எடுத்து நல்லா முக்கோண ஷேப்பில் வெட்டி வச்சிருக்கேன். இந்த கத்திரிக்காய் போட்டு தான் நெத்தலி கருவாடை பொரிக்க போறோம். அதோட முட்டை பொரியலும் பொரிச்சு தான் இன்னைக்கு இரவு சாப்பாடு சாப்பிட போறோம். ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு அரிசி மா புட்டு, நல்ல வறுத்த சிவப்பரிசி மா, சிவப்பு பச்சரிசி. நாங்கள் சிவப்பு பச்சரிசியை வாங்கி நல்லபடியாக கழுவி ஊர் இறங்கி வச்சு அதை அரைச்சி பிறகு நல்லா வறுத்து நல்லா வாசமாக வறுத்துட்டு அதில் தான் புட்டை வைக்கிறோம் நாங்கள். ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும் இந்த புட்டுக்கும் கருவாட்டு பொரியலுக்கும் முட்டை பொரியலுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா பதமாக புட்டு குழைக்கணும். ஆல்ரெடி நான் இந்த அரிசிமா புட்டு வெள்ளமா புட்டு எப்படி குழைக்கணும்னு இந்த சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தாரேன், பாருங்கோ. ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும். நிறைய தேங்காய் பூ போடணும், அப்போதான் நல்லா இருக்கும். தேங்காய் பூ புட்டுக்குள்ளேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணா தான் அந்த தேங்காய் பால் இல்லை அந்த அவியக்குள்ள நல்ல ஒரு டேஸ்டாக கொடுப்பாரு. ஒரு வச்சு வச்சுட்டேன் நீங்க நான் அவிஞ்சு கொண்டிருக்கிறேன். நீத்துப்படியில மதிக்கலாம். நான் இது எங்களோட இட்லி சட்டியில ஸ்டீமர்லாம் நான் விற்கிறேன். கருவாடு நீங்கள் ஒரு மட்ட அடுப்புல பொரிஞ்சு கொண்டிருக்கிறேன். நல்லா பொண்ணுதம்மா கலகலன்னு கருவாடை முதல் பொரிச்சு எடுக்க போறேன். அதுக்குள்ள இதே எண்ணெய்க்குள்ளேயே நான் நான் கத்திரிக்காயம் போட்டு வதக்க போறோம். ரொம்ப நல்லா இருக்கும். எஸ் ஐயா. ஏ கருவாடு இறக்கிட்டேன். இப்ப கத்தரிக்காய் அதை எண்ணெய்க்குள்ள போட்டு வதக்குறேன். மம்மி வாரேன். நீங்க பாருங்க கருவாடை பொரிச்சு எடுத்துட்டு நின்று இப்ப கத்தரிக்காயை நல்லா வதக்க போறேன். உப்பு போட்டா கத்தரிக்காய் வதக்குறேன் லைட்டா. இப்ப கத்திரி அது வந்து நான் தூக்க சொல்லி குயிக்கா சாப்பாடு செய்து கொண்டு அவருக்கும் சாப்பாடு கொடுக்கணும். எஸ் மம்மி வாரண்டி, என்னுடைய ஐயா மம்மி வாரன், மம்மி வாரன், மம்மி வாரன். ம் கத்திரிக்காய் பாருங்க நல்லா முக்கா பதத்துல வதங்கி வந்துட்டாரு. இப்ப நான் ஒரு மூன்று பெரிய வெங்காயமும் ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாயும் வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் போட்டு இதோட அப்படியே கத்திரிக்காய்களையே போட்டு வதக்க வதக்க போறேன். கத்திரிக்காய் வெங்காயம் மிளகாய் எல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகுதான் நான் கருவாடை போட போறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேம்ல விட்டு தான் வதக்குறேன்.
நல்ல புட்டு பாருங்க, ஒரு செட் புட்டு இறக்கிட்டு நல்ல அரிசி மா புட்டு நல்ல வாசமா இருக்கு. நல்ல தேங்காய் பூலாம் அவிஞ்சு இங்கால முட்டை பொரிக்கிறதுக்காகவும் பச்சை மிளகாய் பூண்டு வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன். அடுத்த புட்டு செட்டு அவிய வச்சுட்டு நீங்கால வதையும் கொண்டு வந்துட்டாரு. வெங்காயம் கத்திரிக்காய் எல்லாம் நல்லெண்ணெய் விட்டுருங்க. அப்ப பிரச்சனை இல்லை, எண்ணெய் கூட நினைக்காதீங்க, நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இப்ப நான் இதுக்குள்ள இப்ப கட்டத்தூள் போட போறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி கட்டத்தூள் போடுங்க. நான் ஆல்ரெடி பச்சை மிளகாய் போட்டபடியா பச்சை மிளகாய் கொஞ்சம் முளைக்கும். நான் ஒரு ஒரு ஸ்பூன் அப்படித்தான் போட போறேன் கட்டத்தூள். ரொம்ப நல்லா இருக்கும் கட்டத்தூள். இது செத்தல் மிளகாயை நொறுக்கி என்ன நொறுக்கி மிக்சியில போட்டு சும்மா அடிச்சு வச்சிருக்கேன். நொறுக்கி உரல்லையும் நீங்க செய்யலாம், விட்டு கொள்ளலாம். நான் இந்த மிக்சியில போட்டு அரைச்சி வச்சிருக்கிறேன். அதையும் போ மிக்ஸ் பண்ணிட்டு இப்ப பொரிச்ச நெத்தலி கருவாடையும் போட்டு அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் விட்டுட்டு இறக்க போறேன். பாருங்க, நல்ல ஒரு சுவையான கத்தரிக்காய் நெத்தலி கருவாட்டு பொரியல் ரெடி ஆயிட்டாரு. கத்தரிக்காய் போட்டது புட்டுக்கு நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும். இதோட நான் இப்ப முட்டையும் பொரிக்க போறேன். அதுவும் செமையா இருக்க போறாரு. நான் இவர் வந்தோம்னா முட்டை பொரிக்க போறேன். இது எல்லாத்தையும் இவர் இப்போ ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவாரு. சுட சுட முட்டை பொரிக்கத்தான் நல்லா இருக்கும். எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தானே எல்லாத்தையும் எல்லாத்தையும் இப்படி மூடி வச்சுட்டு ஆஹ் இதையும் பொரியலையும் இறக்க போறேன். இறக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பாருங்க. முட்டை இவர் வந்தோடனே பொரிப்போம் நாங்கள். முட்டை பொரிக்கிறதுக்காக வெங்காயத்தை வதக்கன், வெங்காயம் பச்சை மிளகாய் பூடு நல்லெண்ணெய் ஊற்றி தான் முட்டை பொரிக்க போகிறேன். அதனால கொஞ்சம் வதக்கி எப்போ சாப்பிட நல்லா இருக்கும். வதக்க போட்டு அடிச்சுட்டு பொரிக்கக்குள்ள மூன்று முட்டை அடிச்சு விட்டுருக்கிறேன். இதுக்குள்ள குழம்பு மிளகாத்தூள் தான் போட்டிருக்கிறேன். அடுத்தது கொஞ்சம் உப்பு விட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா பீட் பண்ணுவோம். நல்லா அடிக்கணும். இதெல்லாம் முட்டை பொங்கும்.
ஆல்ரெடி பீட் பண்ணின முட்டைக்குள்ளே நான் இந்த வதக்கின வெங்காயம், பச்சை மிளகாய், பூடு எல்லாத்தையும் போட்டு மறுபடியும் நல்லா பீட் பண்ணிக்கொள்ளுறேன். நல்லா நீங்கள் எவ்வளோ தூரம் பீட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் முட்டையும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா பொங்கியும் வரும். இப்போ எல்லாத்தையும் நல்லபடியாக மிக்ஸ் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் வதக்கின வெங்காயம் அந்த அந்த எண்ணெய்க்குள்ளேயே, நல்லெண்ணெய் எண்ணெய்க்குள்ளேயே தான் இந்த முட்டையையும் போட்டு அப்படியே ஒரு பக்கம் ஊற்றி நல்லா பொரிய விட்டு மற்ற பக்கமும் திருப்பி நல்லா முட்டையை பொரிச்செடுக்க போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, மஸ்ட் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் இந்த முட்டை பொரியலை நாங்கள் ரைஸோட சாப்பிட்லாம், இடியப்பத்தோட சாப்பிட்லாம், புட்டோட சாப்பிட்லாம், ரொட்டி பரோட்டா நீங்கள் என்னத்தோடையும் இந்த முட்டை பொரியலை சாப்பிட்லாம். அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முட்டை பொரியல். ஏன்னா வெங்காயம், மிளகா, பூடு, கருவேப்பிலை எல்லாம் நான் தானே போட்டு வதக்கிருக்கிறத நல்ல நல்லா தானே பொரிச்செடுக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். இப்படித்தான் நாங்கள் எங்களோட வீட்டில் பொரிக்கிறோம். நாங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு சொல்லுங்க. ஜஸ்ட் இப்போ புட்டும் ரெடி, கருவாட்டு பொரியல் ரெடி, முட்டை பொரியல் ரெடி. என்னடா சின்ன முட்டையாக இருக்குன்னு யோசிக்காதுங்க. அதை நான் நாலாக வெட்டி இவருக்கு எல்லாம் கொடுத்து தான் மிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் சாப்பிட்றோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அந்த பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். மஸ்ட் ட்ரை பண்ணுங்க இந்த நெத்தலி கருவாட்டு பொரியலும் முட்டை பொரியலும் அரிசி மா புட்டும். ஓகே, நான் உங்கள் Kaushi. Thank you all, bye bye. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். பாய்.